வணக்கம், Nagendra Bharathi. சுஜாதா அவர்கள் அதர்வ வேதம்ங்கிற தலைப்பு வைக்கிறதுக்கு பதிலாக அவருடைய பாணியில் ராகினி என் வசமாகன்னு தலைப்பு வச்சு ரசிகர்களை படிக்க வச்சிருக்காருன்னு தெரியுது. எவ்வளோ விஷயங்களை பற்றி அவர் வாசகர்களுக்கு ஒரு மாதிரி இன்டைரக்டாக கொண்டு வந்து சேர்த்துருக்காருங்கிறது இந்த கதை மூலம் தெரிய வருது. ரிக், யஜு, சாம, அதர்வ எல்லாம் அந்த அதர்வ வேதத்தை பற்றி அதிகமான முயற்சி எடுத்து யாரும் பண்ண மாதிரி தெரியலைங்கிறதெல்லாம் அவர் படித்து பார்த்து அது விஷயமாகவும் எவ்வளவோ சில ஆராய்ச்சிகள்லாம் பண்ணித்தான் இதை எழுதியிருப்பார்னு தோணுது. நானும் அந்த அதர்வ வேதம் பற்றி விக்கிபீடியாவில் போய் பார்த்தேன். எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. அதை வந்து படிக்கிறப்ப தான் எவ்வளவு அந்த காலத்தில் அறிஞர்கள் எவ்வளோ விஷயங்களை பற்றியெல்லாம் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க, எவ்வளோ விஷயங்கள் பலருக்கு தெரியாமையே போயிருக்கு. அதை ஒன்று எடுத்துக்கிட்டு அவர் ஜனரஞ்சகமாக இந்த கதையில் நல்லா கொண்டு வந்திருக்கார். ஒரு திகில் கதை மாதிரின்னு சொல்லிட்டு அவன் மறைவதை அவனே பார்த்தான் அப்படிங்கிற மாதிரி முடித்து அவனே அவனை தேடி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டும் பேப்பரில் கொடுத்துட்டான். ஸோ அந்த மாதிரி ஆக்கக்கூடிய சக்தியெல்லாம் அந்த மந்திரங்களுக்கு இருக்குது, அதை தெரிஞ்சவங்க இருக்காங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை நமக்கு கொண்டு வர்ற மாதிரி இருக்குது இந்த கதை. அதான் கற்றது கைமண் அளவுக்கு அல்லாது உலகளவுங்கிற மாதிரி அந்த காலத்து ஸ்கிரிப்சர்ஸில் வந்து எவ்வளவோ விஷயங்கள் இருந்திருக்கு. ஒளி தானே, ஒலிக்கு இருக்கக்கூடிய சவுண்டுக்கு இருக்கக்கூடிய வலிமை வந்து எவ்வளவோ மகா பெரிய வலிமை. மந்திரங்கள் உச்சாடனங்கள்ல இருந்து நம்ம தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய தமிழ் இசை, கர்நாடக இசை எல்லாத்துலேயுமே வந்து அந்த ஒளியினுடைய மருத்துவ குணங்கள், அந்த ஒளியினுடைய மகிமையை பற்றி எவ்வளோ பேர் எழுதியிருக்காங்க. எவ்வளோ விஷயங்கள் நம்ம படிக்காதது கேட்காதெல்லாம் எவ்வளோ இருக்குது. அதுக்கெல்லாம் ஒரு ஜென்மம் போதாதுங்கிற மாதிரி தான் தோணுது. நீங்கள் அதில் நல்ல சிறப்பான கதைகளை தேர்ந்தெடுத்து சொல்கிறீங்க. இதுலேயும் அவருடைய வழக்கமான குறும்புகள் எல்லாம் சேர்ந்து ஒரு கலகலப்பாகவும் போகுது கதை. அதை நீங்கள் சொன்ன முறையும் பிரமாதம். தம்பிங்கிறத அதிலிருந்து ஆரம்பித்து டேங்கிறத வரைக்கும் அந்த இப்போ ஏத்தாப்புல வந்து உட்காந்துருக்கிறவனுடைய அவருடைய அந்த குணாதிசயம், இவனுடைய குணாதிசயம் எல்லாத்தையுமே அவங்க குரல் மூலம் அந்த உரையாடல்களில் ரொம்ப அருமையாக வெளிப்படுத்தியிருக்கீங்க. எவ்வளவோ முனிவர்கள், எவ்வளவோ தவயோகிகள், எவ்வளவோ சக்தி உள்ளவங்கெல்லாம் எவ்வளவோ அமைதியாக அங்கங்கே இருக்காங்கங்கிறது வந்து நமக்கு தெரிய வருது. சில பேர் அந்த சக்தியை யூஸ் பண்ணிட்டு சில தவறுகளும் செய்கிறாங்க. அந்த மாதிரியெல்லாம் வாழ்க்கையில் பல விதமாக இருக்குது. நம்மளுக்கு தெரிஞ்சது ஏதோ நம்ம வீட்டில் இன்னைக்கு சாம்பார் பண்ணியாச்சு, அவ்வளவுதான். அந்த அதில் ஒரு மகிழ்ச்சி, ஒரு பாட்டு பாடியாச்சு அப்படின்னு ஓடிக்கிட்டு இருக்கு லைஃப். பட் இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வத்தை ஏற்படுத்துது உங்களுடைய அந்த கதை சொல்லல், நீங்கள் தேர்ந்தெடுத்து சொல்கிற கதைகள். அங்கே உத்தரகோசம கோயிலில் அந்த கோபுர வாசல்ல அந்த உள்ளுக்குள்ளே இருக்க அந்த இதில் ஒருத்தர் உட்காந்துருப்பார், வயசான ஒருத்தர், வடநாட்டிலேருந்து வந்து காலையில் போய் அக்கினி தெப்பக்குளத்தில் குளிச்சுட்டு வந்து மந்திரங்கள் ஜபிச்சுக்கிட்டு போகிறப்பெல்லாம் கும்பிட்டுட்டு போவோம். பின்னால் வந்து தெரிய வந்துச்சு அவர்கிட்ட யாரோ சில பேர் கிண்டல் பண்ணி அதனால சில தீய விளைவுகள்லாம் சிலருக்கு ஏற்பட்டு இருக்குங்கிறதெல்லாம். ஸோ அந்த மாதிரியெல்லாம் எவ்வளோ பேர் இருக்காங்க. அதை பற்றியெல்லாம் ஒரு தாட் ப்ராசஸை உருவாக்குச்சு அவங்களுடைய இந்த கதை. நீங்கள் சொன்ன முறையும் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. தலைப்பும் ஒரு இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி ராகினி என் வசமாக அப்படின்னு ஒரு தலைப்பை கொடுத்து இளைஞர்களை இருக்கக்கூடிய அந்த சக்தி இதெல்லாம் அவருக்கு சுஜாதா சாருக்கு அருமையாக கை வந்த கலை. வர்ற இருக்கிற வசனங்களும் அதே மாதிரி தான். அதுக்கு நடுவில் அருமையாக சில மன ஓட்டங்கள் இதெல்லாம் ரொம்ப பிரமாதமாக அந்த கதையில் வருது. கண்டிப்பாக எல்லாரும் படியுங்க, இதையும் கேளுங்க. ரொம்ப பிரமாதமாக சொல்லியிருக்காங்க அவங்க. அருமையாக வாசுதேவன் மேடம் அவங்களுக்கே ஒரு பாணியில் அந்த டாயின்ன உடனே எனக்கே கொஞ்சம் பயமாயிருச்சு. நன்றிம்மா, thank you.